இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Nilgiri Lok Sabha வேட்பாளரான L Murugan Ooty சட்டசபை தொகுதியில் இன்று தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார்.
இங்கே ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய, இந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது ஆனாலும் பயன்படுத்துகிறேன், அவர்களுடைய அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்குற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அவர்கள் ராஜாவினுடைய சம்பள ஆட்கள் மாதிரி தான் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். இது நான் பல முறை நான் சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு உதாரணம் நம்மளுடைய வேட்புமனு தாக்கல் நடந்த அன்னைக்கு நடந்த சம்பவமே ஒரு பெரிய உதாரணம். தொடர்ந்து அவர்கள் எதிர்கட்சிகளிடத்துல நடந்து கொள்வது ஒரு வேறு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சாஃப்டான அணுகுமுறை, அவர்கள் எது கேட்டாலும் உடனடியாக செய்து கொடுப்பது. நாங்கள் கேட்டால் 2 நாளைக்கு அப்ரூவல் கொடுக்கறது இல்லை, இல்லை 48 மணி நேரத்துக்கு முன்னாடியே அப்ரூவல் வாங்கணும்னு சொல்கிறது, இல்லை நீங்கள் ஆன்லைனில் ஃபைல் பண்ணுங்கன்றது. ஆனால் இதெல்லாமே திமுகவுக்கு எதுவுமே பொருந்தாது. அதே போல் திமுகவினுடைய வாகனங்களை சோதனை செய்கிறது கிடையாது. சோதனைக்கு நிறுத்தின வாகனத்தை கூட முழுமையான சோதனை செய்யலை. அதில் என்ன இருந்ததுன்னு யாருக்கும் தெரியும். அத்தனை பெட்டிகள் இருந்தது. தேர்தல் நேரங்க, ஜனநாயக நாடு, அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் நேர்மை தவறாமல் அதிகாரிகள் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோளாக இருக்கிறது. தேர்தலை தேர்தலாக நேர்மையாக நடத்துங்க. ஆளுங்கட்சிக்கு சாதகமாகவும் அல்லது எதிர்கட்சிகளுக்கு சாதகமற்ற சூழ்நிலை நடந்து கொள்ளாதீர்கள். எல்லாரையும் ஒரே போல பாவித்து நடந்து கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
சார், நேற்று ராசா என்ன சொல்றாரு, நேற்று எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, அதில் வந்து இடி வந்து சீக்கிரமாக வந்து இப்போ பிடிக்க போகிறாங்க, அதுக்கெல்லாம் நான் ஒரு அஞ்ச மாட்டேன் அந்த மாதிரி நேற்று வந்து அவருக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து இதுக்கு நான் எது வந்தாலும் நான் சமாளிச்சுக்குவேன் அப்படி சொல்லியிருக்காரு.
மடியில கனம் இருந்தால் வழியில பயம். அதனால யார் தவறு செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த பயம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பயத்தினுடைய உளறல்களை தான் நீங்க நேற்று கேட்டிருக்கிறீர்கள்.